அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நிறைய பயனுள்ள தகவல்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு பத்தாம் பாவகமான தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்து வேலையில உண்மையா வேலை செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு கூட ஒரு கஷ்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஏற்படுத்தி கொடுத்தாருங்கிறது தான் உண்மை. அதே நேரத்துல வாழ்க்கைங்கிற விஷயத்துல இந்த கண்டக சனியினால மனம் வலிக்கிற அளவுக்கு சில பிரச்சனைகளை சிம்மராசி அன்பர்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சிம்மராசி அன்பர்களுடைய வாழ்க்கை ஒரு திருப்பு முனைய சந்திக்கும்னு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. ஆனா திரும்பிய பக்கமெல்லாம் பிரச்சனையா தான் இருந்தது. மனசளவுல ரொம்ப ரொம்ப வெக்ஸாகி போனவங்க யாருன்னா சிம்மராசி அன்பர்கள் தான். காரணம் மூன்று இருக்கு. முதல் விஷயம் திருமண வாழ்க்கையில தோல்வி. இரண்டாவது விஷயம் பண விஷயத்துல தோல்வி. மூன்றாவது விஷயம் முக்கியமான விஷயம் தனி மனித தோல்வி. இந்த தனி மனித தோல்விங்கிறது எந்த ராசிக்கும் கிடையாது, சிம்ம ராசிக்கு மட்டும்தான் உண்டு. அதாவது ஆசைப்பட்ட ஒரு விஷயம், எதிர்பார்த்த விஷயம் ஏமாற்றம் அடைந்தா எவ்வளவு வலிக்கும். அந்த வலி உள்ளிருந்து வருது பாருங்க, அந்த வலி ஒரு அசிங்கத்தோட வருது பாருங்க, அந்த வலி ஒரு அவமானத்தோட வருது பாருங்க. அது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களும் அனுபவிச்சிருக்காங்கிறது தான் உண்மை. அதுக்கு ஒரு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஒரு பெரிய டிராபேக் என்னன்னா நம்பி ஏமாந்தது. பணமா இருக்கட்டும், அன்பா இருக்கட்டும், வாக்குறுதியா இருக்கட்டும், நம்பி ஏமாறுந்தது. இந்த நம்பி ஏமாறுந்ததுங்கிறத தாண்டி இன்னொரு விஷயம் சொல்லணும்னா சிம்மராசிக்கு ஒரு அம்சம் உண்டு. என்னன்னா தன் மேல ஓவர் கான்பிடென்ட் இருக்கும். அதாவது சிம்மத்துல வரக்கூடிய மூன்று நட்சத்திரமே சரி, ஓவர் கான்ஃபிடென்ட், எதுவா இருந்தாலும் சாதிச்சிடலாம், நம்மளால முடியுங்கிற நம்பிக்கையில இருந்தவங்க ஒரு ஏமாற்றத்தை சந்திச்சு அவங்க மனசுல வரும் பாருங்க ஒரு வலி, ஏதோ பெரிய அசிங்கம், ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போன மாதிரி, ஒரு கோர்ட்டு கேஸ் ஏறி இறங்கின மாதிரி ஒரு வலி இருக்கும் பாருங்க, அப்படி குத்தும். சில பெண் சிம்மராசி அன்பர்கள் வாழ்க்கையில சில ஆண்களை நம்பி ஏமாந்த தருணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அதிகம். உடலாலும் சரி உள்ளத்தாலும் சரி ஏமாந்தது கூட பரவாயில்ல, திருமண வாழ்க்கை ஊர் கூடி ஒன்று சேர்ந்து ஒரு திருமணத்தை நடத்தி வச்சு அந்த திருமணத்துல பத்து வருஷம் சந்தோஷமா இருந்த ஒரு நபர் தனிமையில உட்கார்ந்து யாருக்கிட்டையும் சொல்லாம அழுதாங்கன்னா அது இப்போதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தான். பெற்ற தாயையும் கட்டிய மனைவியையும் பெற்ற பிள்ளைகளும் தனி மனிதனை அதிகமா தாக்கினாங்க மன ரீதியா தாக்குனாங்க அப்படின்னாலும் அது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தான். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு ஒரு பயம் உருவாச்சுனாலும் அது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தான். அலுவலக மாற்றம், வேலையை விட்டுட்டு வீட்டிலேயே கூட வந்து உட்கார்ந்துடலான்னு மனசுல தோணுது பாருங்க. தன்னை சுத்தி உள்ளவங்க தன்னை பத்தி ஏன் அதிகமா பேசுறாங்கங்கிற ஒரு பயம் வருது பாருங்க. இது எல்லாமே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல சிம்மராசி அன்பர்கள் அதிகமா சந்தித்த தருணம். பணம் கொடுத்து ஏமாந்தது, வேலைக்கு ஒருத்தவங்க சேர்த்து விடுவாங்கன்னு நம்பி ஏமாந்தது, இடம் வித்துரும் கடனை அடைச்சிடலான்னு நம்பி ஏமாந்தது. இதை விட இறுதியா ஒரு விஷயம் சொல்லணும்னா இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். என்னன்னா, தன்னை பற்றி எவரும் கவலைப்படலை அப்படிங்கிறத உணர்ந்த தருணம் சிம்மராசிக்கு கடந்த காலகட்டம். இப்படி இழந்த நிறைய விஷயங்களை மீட்கணும் அப்படின்னு சிம்மராசி அன்பர்களுக்கு மனசுல ஒரு ஆதங்கத்தோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலடி எடுத்து வச்சிருக்கீங்க. இன்னும் சில சிம்மராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அஷ்டமத்து சனி வரப்போகுதுங்கிற பயமும் உள்ளுக்குள்ள அதிகமா இருக்கு. அந்த அஷ்டமத்து சனியை உடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பா புதன் பகவான் வீட்டில் குரு பகவான் லாபஸ்தானத்துல லக்ஷ்மி கடாட்சமா உட்கார்றார். இது லக்ஷ்மி கடாட்ச யோகம்னு சொல்வாங்க. அதாவது புதனுடைய வீட்டுல குரு அமர்வது. உங்க தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி வீட்டில் குரு அமரும் போது நீங்க சொன்ன சொல் காப்பாற்றப்படும். பத்து நாள்ல கடன் அடைக்கிறேன்னு சொன்னதும் சரி, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதும் சரி, ஒரு பிரச்சனை அதுல இருந்து நீங்க கன்ஃபார்மா ஹண்ட்ரட் பர்சன்ட் விடுபட்டுடுவீங்க. கழுத்துக்கு மேல வெள்ளமே வந்தாலும் சரி, தலைக்கு மேல கத்தியே தொங்குனாலும் சரி, அதுல இருந்து காப்பாற்றப்படுவீங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல சிம்மராசி அன்பர்கள். உங்க வாழ்க்கை ஒரு மறக்க முடியாத வாழ்க்கையா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு இருக்க போது. ரொம்ப ரொம்ப மன உளைச்சல் எவ்வளோக்கு எவ்வளோ இருந்தாலும் சரி, அனைத்திலிருந்தும் நீங்க விடுபட்டுடுவீங்க. நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே முக்கியமான பரிகார ஸ்தலம் ஸ்ரீ வாஞ்சியம் வாஞ்சிநாதர் திருக்கோவில். நிறைய சிம்மராசி அன்பர்கள் காதல் தோல்வியால அவமானத்தை டைரக்டா ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு சில பேர் காதலிச்சிருப்பாங்க, வெளியிலேயே தெரிஞ்சிருக்காது. ஒரு சில பேர் தவறான சில ரிலேஷன்ஷிப்ல கூட இருந்திருப்பாங்க, ஆனா வெளியில தெரிஞ்சிருக்காது. ஒரு சில பேர் பண்ண தப்பு கண்ணுக்கு முன்னாடி நமக்கே தெரியும், ஆனா மாட்டிக்க மாட்டாங்க. எதுவுமே செய்யாம ஒரு குற்றத்தை தண்டனையை அனுபவிக்கிறவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் தான். அவங்க போட்டுக்கிற செருப்பா இருந்தாலும் சரி, ட்ரெஸ்ஸா இருந்தாலும் சரி, என்னதான் விலை கொடுத்து வாங்கினாலும் சரி, என்னதான் ஆசைப்பட்டு சூஸ் பண்ணாலும் சரி, ஒரு திருப்தி கொடுக்காது இவங்களுக்கு. சாப்பிட்ற சாப்பாடு அவங்களுக்கானதா இருக்காது, சுற்றி உள்ளவங்களின் மகிழ்ச்சியை மாற்றக்கூடிய சாப்பாடா இருக்குமே தவிர மனசுகந்து சொல்லணும்னா ஒரு துளி சந்தோஷத்தை கூட அவங்க அனுபவிக்கலங்கிறது தான் உண்மை. தூங்கும் போது கூட ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் அவங்க கனவுகளில் பயமுறுத்தும். எதிலுமே ஏமாற்றத்தை சந்திச்ச சிம்மராசி அன்பர்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல ஏற்றம் இருக்காதா அப்படின்னு நினைக்கும் போது இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்றத்தை நிச்சயம் கொடுக்கும். சிம்மத்துக்கு பஞ்சமாதிபதி குரு பகவான், அஷ்டமாதிபதி குரு பகவான். சிம்ம ராசி சிம்ம லக்னமா இருக்கும்போது இதுல ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் வேலை செய்யும். அதுவே நீங்க மிதுன லக்னமா இருந்து சிம்ம ராசியா இருக்கும்போது சிறப்பா இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதே மாதிரி உங்களுக்கு கன்னி லக்னமா இருந்து சிம்ம ராசியா இருந்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமா நூற்றுக்கு இருநூறு சதவீதம் சிறப்பா இருக்கும் இந்த ஆண்டு. துலாம் லக்னமா இருந்து சிம்மராசியா இருந்தீங்கன்னா கொஞ்சம் சுமாரா இருக்கும். விருச்சக லக்னமா இருந்து சிம்மராசியா இருந்தா ராஜ யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த ஆண்டு. சினிமாவிலும் சரி, அரசியலிலும் சரி, உங்க ஏனைய எந்த துறையில் இருந்தாலும் சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இழந்ததை நீங்க மீட்கலாம், நிச்சயம் மீட்கலாம். அதே மாதிரி கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சாரங்கபாணி ஸ்தலம் நூத்தி எட்டு திவ்யசேஸ்திரங்கள்ல ஒண்ணு. இந்த கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய எல்லா சிம்மராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலும் பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா வைணவ நவக்கிரக ஸ்தலங்கள்ல சூரிய பகவானுக்கு அதிபதியா இந்த கோவில சொல்றாங்க. ஞாயிற்றுக்கிழமை தோறும் சூரிய வழிபாடு செய்து சாரங்கபாணி பெருமாளையும் ஸ்ரீ வாஞ்சிநாதரையும் வழிபட்டு வரவங்களுக்கு வாழ்க்கையில பாசிட்டிவ் அதிகம் ஏற்படுது. கோதுமை தானம் செய்யக்கூடிய சில நேயர்களுக்கு உங்க வாழ்க்கையில பலவித நன்மைகளும் ஏற்படுதுங்கிறது உண்மை. லாஸ்டா ஒரு விஷயம், இதுதான் உங்க வாழ்க்கையில ஒரு புரட்சியை ஏற்படுத்த போதுன்னே சொல்லலாம். என்னன்னா தாய் தந்தையரால சில பிரச்சனை, சிம்மராசிக்கு சாபம் வந்திருக்குன்னே வச்சுக்கோங்களேன். உங்களுடைய நண்பர்களால சாபம் வந்திருக்கு, பெற்றவர்களால சாபம் வந்திருக்கு, உற்றவர்களாலையும் சாபம் வந்திருக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டுடுங்க, கடன் மனம் உடைஞ்சு போயிருக்கீங்க அப்படின்னா கவலையே படாதீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல அதுலயும் குறிப்பா தை பௌர்ணமியிலிருந்து சிம்மராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில ஒரு பிரகாசமான சூழல் உண்டாகுங்கிறது உண்மை. பரிபூரண குரு பலனும் குழந்தை பாக்கியமும் அரசாங்க வேலையும் அதிர்ஷ்டமான சில விஷயங்களும் கண்டிப்பா ஏற்படும் சிம்மராசி அன்பர்களுக்கு. அனைத்தும் உண்மையாவும் அனைத்தும் நியாயமாவும் இழந்ததை மீட்கக்கூடிய காலம் ஈடேறிடுச்சு அப்படிங்கிறத நிச்சயமா நீங்க நம்பலாம். நல்லது நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மற்றவங்களும் பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.